லோத்தின் மனைவியோ, Praise the Lord. லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர், தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். லூக்கா எழுதிய நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 32 மற்றும் 33வது இறை வார்த்தைகள். இதை சொன்னவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கடைசி காலத்தில் நடக்கும் காரியங்களை குறித்து தம் சீடர்களை எச்சரித்து கொண்டிருந்த பொழுது லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இதனால் லோத்தின் மனைவியை பற்றி நாம் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்ட ஆபிரகாமின் சகோதரன் ஆரோனின் மகன் லோத்தின் மனைவிதான் இவர். ஆபிரகாமும் லோத்தும் ஆண்டவரால் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கப்பட்டதால் இருவரும் ஒருமித்து கானானில் வாழ முடியவில்லை. அதனால் ஆபிரகாம் தங்களுக்குள் தம் வேலைக்காரர்களால் வரும் சண்டையை தவிர்க்க லோத்து தன்னை விட்டு பிரிந்து போகச் சொன்ன பொழுது லோத்து நீர்வளம் பொருந்திய சோதோமை தேர்ந்தெடுத்தார். ஆனால் சோதோமின் மக்கள் ஆண்டவருக்கு எதிரான மிக கொடிய பாவிகளாக இருந்தனர் என நாம் தொடக்க நூல் 13:13 வாசிக்கின்றோம். அருவருக்கும் பாவங்களை பொறுத்து கொள்ளாத நீதியுள்ள நியாயாதிபதி நம்ம ஆண்டவர் மகா பாவிகள், அதுவும் தான் அருவருக்கும் ஓரின சேர்க்கையால் நிறைந்திருந்த மக்கள் நிறைந்த அந்த நகரத்தை அழிக்க நினைத்த பொழுது, லோத்தின் குடும்பத்தை ஆபிரகாமின் நிமித்தம் காப்பாற்ற நினைத்த பொழுது அவர்களுக்கு அவர் கொடுத்த எச்சரிக்கை, திரும்பி பார்க்காமல் இந்த இடத்தை விட்டு ஓடிப்போங்கள் என்று. ஆனால் அதை மீறி லோத்தின் மனைவி அக்கினியால் எரிந்து கொண்டிருந்த சோதோமை திரும்பி பார்த்து உப்புத்தூணாக மாறினார் என நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். லோத்தின் மனைவி பாவம் நிறைந்த சோதோமில் பிறந்து வளர்ந்து லோத்துவை திருமணம் செய்திருக்கலாம். ஆனாலும் லோத்து என்ற நீதிமானின் மனைவியாகவும் ஆண்டவரின் நண்பனான ஆபிரகாமின் உறவினராகவும் இருந்ததாலும் நிச்சயம் சோதோமின் வாழ்க்கை முறையிலிருந்து மாறுபட்டு வாழ்ந்திருக்கலாம். இரண்டு வானதூதர்கள் அவர்கள் கரத்தை பிடித்து சோதோமை விட்டு வெளியே அழைத்து வந்து விட்டவுடன் ஆண்டவரின் நியாய தீர்ப்பு சோதோமின் மேல் வந்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், கந்தகமும் நெருப்பும் சோதோம் கொமோரா நகர்களின் மேல் பொழியச் செய்து அனைவரையும் அனைத்தையும் அழித்தார் ஆண்டவர். அப்பொழுது வெளியில் ஓடிக்கொண்டிருந்த லோத்தின் மனைவிக்கு நிச்சயம் கந்தகத்தின் நெடியும் நெருப்பின் தாக்கமும் மக்களின் அலறல் சத்தமும் கேட்டிருக்கும். லோத்து மிகப்பெரிய செல்வந்தர். ஆடு மாடுகள் நிலங்கள் என கணக்கில் அடங்கா சொத்து இருந்ததால் தான் ஆபிரகாமை விட்டு பிரிய வேண்டியதாயிருந்தது. அதனால் லோத்தின் மனைவிக்கு தன் ஆடு மாடுகள் வீடு நிலம் என்னவாயிற்றோ அனைத்தையும் விட்டுவிட்டு ஓடி வருகிறோமே என்ற நினைப்பு வந்து திரும்பி பார்த்திருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றையும் அழிக்கப் போகிறேன் என்று முன்கூட்டியே அறிவித்து தங்களுடைய உயிரை காப்பாற்றிய ஆண்டவரின் மேல் இருந்த நம்பிக்கையை பார்வையை விட்டுவிட்டு விட்டுவிட்டு வந்த சொத்துக்களை நினைத்த லோத்தின் மனைவி தனக்கு ஆண்டவர் கொடுத்த எச்சரிப்பையும் மீறி திரும்பி பார்த்து உப்புத்தூணாக மாறினது நமக்கு எப்படிப்பட்ட பாடத்தை கற்பிக்கிறது பாருங்கள் அன்பானவர்களே.
இந்நிலையில்லா வாழ்வில் நானே வழி, நானே உன் கோட்டை, அரண், உனக்கு பாதுகாப்பு. உலகத்தின் மேலும் உலகத்தின் உள்ளவைகள் மேலும் ஆசை வைக்காதே. எனக்கு வேண்டிய அனைத்தையும் நான் சேர்த்து வைத்து விட்டேன். அதனால் நீ ஓய்வெடு, குடி, மகிழ்ச்சியில் திளைத்திடு என்ற செல்வந்தனிடம் நான் சொன்னது என்ன? அறிவிலியே, இன்று உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும். அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவைகள் யாருடையவையாகும் என்று லூக்கா 12:20 நான் சொன்னதை ஒருபோதும் மறக்காதே என்று இயேசு சொல்வதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஆண்டவரை மட்டும் நம்புவோம். உலக பொருட்கள், கனவுகள், இலக்குகள் என்று உலகம் உலகம் என்று அதன் பின்பாக சென்ற எத்தனை மனிதர்கள் ஒரு நொடி பொழுதில் மரணத்தை சந்திக்கும் பொழுது இயேசு சொன்னது எவ்வளவு உண்மை என்பதை நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம். நியாயமான நம் தேவைகள் சந்திக்கப்பட பாடுபடுவதில் தவறில்லை. ஆனால் ஆண்டவரை பின்னுக்கு தள்ளிவிட்டு மாயமான இந்த உலகத்தை விட்டுவிட்டு என்னை நோக்கி வா என்று இயேசு கூறும் பொழுது, இல்லை இல்லை, எனக்கு உலகம்தான் வேண்டும் என்று லோத்தின் மனைவியைப் போல நாம் ஆண்டவரை மறந்துவிட்டு அவரோடு ஜெபத்தில் பேசுவதற்கு இடம் கொடுக்காமல் விவிலியத்தை படிக்கக்கூட நேரம் இல்லாமல் உலகத்திற்கும் வேலைக்கும் களியாட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் நிச்சயம் நாம் லோத்தின் மனைவி போல உப்புத்தூணாக மாறமாட்டோம். ஆனால் நித்திய அக்கினி கடலில் விழ பாத்திரவான்களாகி விடுவோமே. அதனால் நிச்சயம் நாம் உலகத்தை மறப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். நானே உலகின் ஒளி என்ற எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் ஒளியாகிய உம்மை மட்டும் நோக்கவும் இருளான உலகத்தை இச்சிக்காதபடி வாழவும் எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.